வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வம்சவிருத்தி மூலிகையை பயன்படுத்தி எப்படி குழந்தையின்மை பிரச்சனையை வந்து சரி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் நம்ம கம்பெனிக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த பர்டிகுலராக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வம்சவிருத்தி மூலிகை மருந்து வந்து எதுக்கு சித்த மருத்துவத்தில் யூஸ் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மை பிரச்சனைங்க. 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, நானும் எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட்டுகள் எடுத்து ட்ரை பண்ணிட்டேன், எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு வந்து ஒரு போதுமான ரிசல்ட் இல்லை அப்படின்றவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வம்சவிருத்தி மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனை முற்றிலும் சரி செய்யப்படுங்க. இது சாப்பிடும்போது ஒரு சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்கணும். அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புளி, காரம், உப்பு இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய அளவுல இருந்து பாதி குறைச்சிக்கணுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கிறீங்கன்னா சாம்பாருக்கு நீங்கள் அதில் பாதி தான் எடுக்கணும். அதேமாரி காரம் வந்து ஒரு 2 ஸ்பூன் காரம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக 1 ஸ்பூன் காரமாக ஆக்கிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு, காரம், புளி இது மூணுமே வந்து பாதி அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேருமே ஆணும் சரி பெண்ணும் சரி இந்த மாதிரி ஒரு 21 நாள்லேருந்து 90 நாள் கண்டினியூவாக குழந்தை நிற்கிற வரைக்கும் மட்டும் இந்த கட்டுப்பாடோடு இருந்தால் போதுங்க. குழந்தையின்மை பிரச்சனை 100% வந்து சரியாகும். இந்த ஒரு பேக்லேயே வந்து குழந்தை நிற்கிறதுக்கு 100% உறுதி அதிகங்க. இது நம்மக்கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட். நிறைய பேருக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்றவங்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி குழந்தையின்மை பிரச்சனையை முற்றிலும் சரி செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட். இன்னும் இதில் வந்து என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எரெக்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லக்கூடிய இந்த விரப்புத்தன்மை பிரச்சனையும் இதுலேயே வந்து சரியாயிடுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே கூட சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விந்துவில் உயிரணு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி தருங்க. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியான ஒரு விந்தணுவை வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து உற்பத்தி பண்ணி தருங்க. அதாவது நீண்ட நேரம் என்னால் உடலுறவில் ஈடுபட முடியல, நீண்ட நேரம் தாம்பத்தியம் வைக்க முடியல, எனக்கு விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது சார், விந்து உயிரணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டியாக இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை, வம்சவிருத்தின்னு சொல்லக்கூடிய மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனைன்றதே இருக்கவே இருக்காது லைஃப்பில். வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருள். அது மட்டும் இல்லை, இது யூஸ் பண்ண ஏதாவது ஏஜ் லிமிட் இருக்கா சார்? எனக்கு 45 வயசாகுது, 55 வயசாகுது, நானும் ஒரு 20 வருஷமாக 10 வருஷமாக குழந்தையின்மை பிரச்சனைக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன், எடுத்து பார்த்தோமே எனக்கு வந்து ஒரு சரியான சொல்யூஷன் இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினா வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. இது முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கிறீங்க. மூலிகையினால் தயாரிக்கிறதுனால இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வேற லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஒரு மருந்தே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனைக்கும் உங்களுக்கு வந்து சரி செஞ்சு கொடுக்கும். அதோட மட்டும் இல்லாமல் விரப்புத்தன்மை பிரச்சனை இருக்குது, சீக்கிரம் விந்து வெளியேறுது அப்படின்னாலும் இதை சாப்பிடும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்குங்க. 100% 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையை சரி செஞ்சிடும். இதே பட்டன் இந்த 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை, நானும் எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன், இதுக்கான பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கவே இல்லைன்றவங்க கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ள முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருள். இது முழுக்க முழுக்க மூலிகைன்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, எந்த ஒரு பின்விளைவுகளும் பக்கவிளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. I am a scientist.